இன்றைய வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மரக்காலுக்குள் வைக்காமல் விளக்கு தண்டின் மீது வைக்கப்படும் விளக்கே வீட்டை ஒளிமயமாக்கும். அதேபோல் உலகிற்கு ஒளியாக இருக்கும் நாமும் நம்மை சுற்றியுள்ள இருள் எவ்வளவுதான் கருமையாக இருந்தாலும் அதை நீக்க முன்வர வேண்டும். இருளில் வாழும் பிறர் வாழ்வில் ஒளி சேர்ப்பதே நம் எண்ணமாக இருக்க வேண்டும். இளம்பெண் ஒருவள் ஒருமுறை தன் போதகரிடம் இவ்வாறு ஆலோசனை நடத்தினார். இதை இனிமேலும் என்னால் ஒதுக்கி வைக்க முடியாது. நான் வேலை செய்யும் இடத்தில் நான் மட்டுமே விசுவாசியான கிறிஸ்தவள். கிண்டல் மற்றும் ஏளனங்களை தவிர வேறு எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை. இதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் என் வேலையை விட்டு ராஜினாமா செய்ய போகிறேன் என்று கூறினார். அதற்கு அந்த போதகர், விளக்குகள் எங்கே வைக்கப்படுகின்றன என்று சொல்லுங்கள் என்று அவளிடம் கேட்டார். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று அந்த இளம் கிறிஸ்தவள் அவரிடம் வெளிப்படையாகவே கேட்டார். பரவாயில்லை, சொல்லுங்கள், விளக்குகள் எங்கே வைக்கப்பட்டுள்ளன என்று போதகர் மறுபடியும் அவளிடம் கேட்டார். அதற்கு இருண்ட இடங்களில்தான் என்று அவள் பதிலளித்தாள். பின்னர் அந்த போதகர், ஆமாம், இவ்வளவு இருள் இருக்கும் இடத்தில் தேவன் உங்களை வைத்துள்ளார். அவருக்காக பிரகாசிக்க வேறு எந்த மெய் கிறிஸ்தவரும் அங்கு இல்லை என்று கூறினார். அந்த இளம் விசுவாசி தனக்கு கிடைத்த வாய்ப்பையும் அதை பயன்படுத்தாமல் இருந்ததையும் முதன்முறையாக உணர்ந்தாள். மேலும் அந்த இருண்ட மூலையில் தன் ஒளி பிரகாசிக்கட்டும் என்று புது உறுதியுடன் தன் வேலைக்கு திரும்பினாள். இறுதியில் அவள் மற்ற 9 சக இளம் பெண்களை இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்திற்கு வழிநடத்தும் கருவியாக இருந்தாள். பிரகாசிப்பதற்காக அந்த இருண்ட இடத்தில் தான் வைக்கப்பட்டு இருப்பதை அவள் உணர்ந்ததால் இவை அனைத்தும் நடந்தன. இந்த பெண்ணை போன்று நம்மை சுற்றியுள்ள இருண்ட உலகில் நாம் ஒரு பிரகாசமான ஒளியாக இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். மெழுகுதிரியோ அகல் விளக்கோ மின் விளக்கோ எவ்வடிவத்தில் விளக்கு இருந்தாலும் அது தன்னையே அழித்து கொள்ளும் போதுதான் வெளிச்சம் தர முடியும். தன்னை கரைக்க மறுக்கும் உப்பு சுவை தர முடியாதது போல் தன்னை அழிக்கவோ இழக்கவோ மறுக்கும் விளக்கு ஒளி தர முடியாது. உலகிற்கு ஒளியாக இருப்பவர்கள் தங்களையே அழித்து கொள்ள முன்வர வேண்டும். இன்று நாம் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுகிறோம். துணிகர பாவங்களை செய்கிறோம். கோபத்தை, இச்சைகளை, எரிச்சலை, பொறாமையை விட்டு வெளியே வர முடியவில்லை. நோய், வறுமை என்னும் உலக கவலைகளும் வாட்டுகின்றன. இருளிலே இருக்கிறோம். என்ன வழி?
மனிதர்களை சூழ்ந்திருக்கும் கவலைகள்தான் இருள். அந்த கவலை இருளை, இயலாமையின் இருளை, தேவையின் இருளை நமது வெளிச்சம் துடைத்தெறிய வேண்டும். என்னிடம் இருக்கின்ற பணமோ கலையோ நேரமோ ஏதோ ஒன்று வெளிச்சமாயிருக்கிறது. அதை நான் ஒளித்து வைக்கும்போது பயனற்றவனாய் போகிறேன். பிறர் முன்னால் ஒளிரும்போதுதான் பயன் கொடுக்கிறேன். ஒளியாயிருப்போம், ஒளியாதிருப்போம். மனிதத்தால் இறைவனை மகிமைப்படுத்துவோம். ஜெபம். தகப்பனே, எங்கள் தெய்வமே, உம்மை நேசிக்கின்றோம், உம்மை நம்புகின்றோம். சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு தாரும். உமது தெய்வீக பாதுகாப்பு எங்களுக்கு எப்போதும் கிடைக்கச் செய்தருளும். சாத்தானின் வல்லமைகள் விலகி போகட்டும். உமது திருமுகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். உமது சமாதானத்தினால் எங்களை நிரப்பும். துயரங்களையும் வேதனைகளையும் நாங்கள் கடந்து செல்லும் போது உமது ஒளி எங்களுக்கு நல்ல பாதையை காட்டட்டும். பிறரின் வாழ்வில் ஒளியேற்றி வைக்கும் நல்ல விளக்காக எங்களை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.